அறிவால வீழ்த்தக்கூடிய ஒரே ராசினா மிதுன ராசி. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம், பயங்கரமான ஒரு அனுகூலமான நேரம் இந்த கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு இருக்குது. செவ்வாய் நேரா பாக்குறது. இப்ப வேலை கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகத்தை முயற்சி பண்ணுங்க. எப்ப 13ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணி பாருங்க, வேலை கிடைக்கும் பாருங்க. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க, இது கன்ஃபார்ம். உங்களுக்கு எந்த பேங்க்ல போய் லோன் லோன் சாங்ஷன் ஆகும். இங்க வேலை பார்க்குற அனைவருக்குமே அரசாங்க வேலை கன்ஃபார்ம். அரசியல் அரசாங்கத்து மூலமாக ஏதோ நல்ல விஷயம் இருக்கும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. நிறைய பேர் திருமணம் ஆகலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சு. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் மேலே உங்களுக்கு வரணும். ஏன்னா பர்ஃபெக்டா இருக்கு கிரக அமைப்பு பார்த்து. அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்துல வில்லங்க இருக்கு, மாமனார் சொத்துல வில்லங்க பிரச்சனை, அந்த பிரச்சனை இப்ப சரியாகும். சொத்து சார்ந்த பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. 13ஆம் தேதிக்கு அப்புறம் அனைவரும் வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாமே லாட்டரி வந்து எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் கார்த்திகை மாத பலன். அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போற, கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசத்துல 4 கிரக பெயர்ச்சியால் 4 விதமான யோகங்கள் உங்க லைஃப்ல இருக்குது. அதனால இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவா பாத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே விசேஷம் கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம். எல்லாருமே திருவண்ணாமலை நோக்கி அண்ணாமலையார் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரே விஷயம் தான் அந்த கார்த்திகை தீபம் தான். கார்த்திகை மாசம் எல்லாருமே வந்துட்டாவே பாருங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டுல ஒரு வெளிச்சம் வருது, நம்முடைய வீட்டுல ஒரு சுபிச்சம் வருதுன்னு அர்த்தம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. பொதுவா பாருங்க, மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த மூன்றாவது ராசின்னு ஏன் சொல்றாங்கன்னா, அந்த மூணாம் நம்பர்ல என்னென்ன இருக்கு பாருங்க. முயற்சி இருக்கா? எப்படி மூணாம் நம்பர் என்ன இருக்கு? முயற்சி இருக்குது. அப்ப எதுலையுமே நீங்க முயற்சி பண்ணிட்டு தானே இருப்பீங்க. ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு முயற்சி ஓடிக்கிட்டே இருக்குமா இருக்காதா? நீங்க கேட்டு பாருங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை ஆமா என்கிட்ட முயற்சி இருக்குது, நான் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது நடக்குமா நடக்காதா, இப்படிதான் உங்களுடைய மைண்ட் தாட் இருக்கும். பயங்கரமான புத்திசாலிங்க மிதுனத்துல பிறந்தாரு. எப்படி ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்கு, என்கிட்ட அந்த வேலையை கூட நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சபதம் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரே ராசினா மிதுன ராசி தான். அறிவான ராசி, அனுசரணை ராசி, யாருக்கிட்டையும் கோபத்தை காட்ட மாட்டா போல. இவர் குணத்திலேயே அடிச்சிருவாங்க. ஒருத்தனை வீழ்த்தணும்னா அறிவால வீழ்த்தக்கூடிய ஒரே ராசினா மிதுன ராசி தான். படிச்சிருக்கவே மாட்டாரு, ஆனா கணக்கு பக்காவா போடுவாப்புல. பல கமிஷன் வியாபாரம் இவங்க பெரிய லெவல்ல பண்ணணும், ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிற குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். நம்ம பெரிய லெவல்ல சாதிக்கணுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். இவர் ஏழ்மையா தான் இருப்பார், ஆனா இவருடைய யோசனை எடுத்து பாருங்க, பயங்கரமா இருக்கும்.
இப்படிதான் என்னுடைய பிளான். முன்கூட்டியே அந்த பிளானை பண்ணக்கூடிய, அக்யூரேட்டா பண்ணக்கூடிய ஒரே ராசினா மிதுன ராசி தான். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பா இந்த மாசத்துல இந்த வீடியோ மிஸ் பண்ணிக்கூடாது. 4 கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல இருக்குது, நல்லா தெரிஞ்சுங்க. 4 கிரக பெயர்ச்சியில உங்களுக்கு என்னென்ன மாற்றம். அதனால இந்த வீடியோவுல நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல இப்ப எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, இந்த மாசத்துல எதுவும் திசா புத்தி மாறுதா, இதுதான் நீங்க கவனிக்கணும். ஏதாச்சும் ஒரு கிரகம் மாறும்போது கண்டிப்பா இங்க பலன்கள் மாறுபட்டுரும். ஏன்னா சில பேர் மிதுனராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணணும்னு. அம்மன் அருள் டிவியில ஜாதக பார்த்து தசாபதி பார்த்துட்டு பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும். அதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் எப்ப பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசியில இருந்து பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா இரண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு. கடக ராசியில சஞ்சாரம் செய்றாரு. மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு ஐந்தாம் பாவத்துல. ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல கும்பத்துல. 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல 4 கிரக பயிற்சி சொன்ன, அது வரக்கூடிய முதல் பயிற்சியே சுக்கிர பகவான் தான். கரெக்டா கார்த்திகை மாசம் 10ஆம் தேதி பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பயிற்சியாகி அஞ்சாம் இடத்துக்கு அங்க அப்படியே ஷிஃப்ட் ஆகுறாரு. இதுல ரிவர்ஸ்ல வக்ரமாகி துளாராசிக்கு வர்றாரு. அடுத்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய செவ்வாய் பகவான் வந்து நேரா ஏழாம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பாக்குறாரு. நல்லா பாத்துக்கணும். 18ஆம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் ஸ்ட்ரெயிட்டா ராசியை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு வரக்கூடிய காலம் கரெக்டா கார்த்திகை மாசம் 20ஆம் தேதி உங்க ராசி மேல வந்து குரு வந்து ஏறுறாரு. நல்லா பாத்துங்க, குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்களா, குருவும் செவ்வாயும் பாத்துக்கிறாங்க. இது செம்மையான நேரம், இதை யூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை ஏன் உங்களுக்கு நல்லது நடக்க போச்சுன்னா இதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம், பயங்கரமான ஒரு அனுகூலமான நேரம் இந்த கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு இருக்குது. இதை யூஸ் பண்ணிக்கிறது உங்களுடைய கையில இருக்குது. எதுக்குமே பயப்படாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும்ல. நான் சொன்னேன்ல, எதுலையுமே முயற்சி பண்ணிட்டே இருப்பீங்கல்ல, அந்த முயற்சியை கைவிட்டுறக்கூடாது. ஏன்னா புதன் கொஞ்சம் வக்கரத்துல இருக்காங்க. நிறைய பேர் கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை, மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. இப்ப கேட்டு பாருங்க, நிறைய பேர் ஆமா ஆமா, கூட்டாளிகிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட பிரச்சனை. ஒரு நல்ல பேர் உங்கள்கிட்ட கிடையாது. இப்ப எவ்வளவு நல்ல பேர் சம்பாதிச்சிருந்து இப்ப ஒரு வீக்கான ஒரு விஷயத்த பார்த்துருப்பீங்களே, ஒரு குழப்பம் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்குமே. கேட்டு பாருங்க, மனைவி கிட்ட, மனைவி உடம்புல, இல்ல நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்துல, தாய்மாம உறவுல ஏதாச்சும் ஒரு விரிசல் இருந்துச்சியா, எனக்கு நிம்மதி இல்லாத தன்மை நான் போயிட்டேன், ஒரு 2-3 மாசமா எனக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நீங்க யாரும் சொல்லணும், கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க. இப்ப 2 மாசமா சொல்லணும். ஏன்னா குரு புதன் பகவான் வந்து எங்கேயும் ஆறாம் இடத்துல இருந்தார், வம்பு வழக்கு பிரச்சனை கொண்டாந்து வச்சுக்கிட்டே இருக்காரு. நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யார் அந்த பிரயோஜனம் சரியில்லையே கண்டிப்பா பாருங்க, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த கை வச்சிருப்பாரு. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மிதுன ராசி. இப்ப பாருங்க, சூப்பரான நேரம் வருது பாருங்க.
நான் எதையும் வச்சு சொல்லலைங்க. செவ்வாய் நேரா பாக்குறது. இப்ப வேலை கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகத்தை முயற்சி பண்ணுங்க. எப்ப 13ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணி பாருங்க, வேலை கிடைக்கும் பாருங்க. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க, இது கன்ஃபார்ம். ஏன் வேலை கிடைக்கும்? எதை வச்சு நீங்க சொல்றீங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தை எப்படி உங்களால சொல்ல முடியுது? காரணம் என்ன? 6ஆம் வீட்டு செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு. எப்ப? 18ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து 5ஆம் இடத்துக்கு புதன் வராந்தா வெளிநாட்டு உள்ளவங்க வேலை உத்தியோகத்தை மாற போறாங்க. ஒரு ப்ரொமோஷன் வெயிட் பண்றாங்க, அந்த ப்ரொமோஷன் வரப்போகுது. நிறைய பேருக்கு இந்த விசா பிரச்சனை, இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த PR வாங்குறது, இந்த பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் சரியாயிரும். ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க. வெளிநாட்டு வேலை பார்க்குறவங்க, வெளியூர் வேலை பார்க்குறவங்க ஒரு விலகு வரப்போது உங்களுக்கு எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இங்க வேலை பார்க்குற அனைவருக்குமே அரசாங்க வேலை கன்ஃபார்ம். இதை எழுதியே கொடுத்துடலாம். அரசியல் அரசாங்கத்து மூலமாக ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது. ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி, சூரிய பகவான் வந்து பாருங்க 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப அரசாங்க வேலையை மட்டும் எடுத்துக்கூடாது, தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்க ப்ரொமோஷன் தேடி வரப்போதுன்னு அர்த்தம். இங்க உள்ளவங்களுக்கு சொல்றேன். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. நிறைய பேர் திருமணம் ஆகலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து திருமணம் முடிச்சே ஆகணும். ஏன்னா குரு அங்கே ஏறி உங்களுக்கு 11ஆம் வீட்டு விதியான செவ்வாய் பகவான் நேரா அந்த ஸ்டேட் அவங்க ராசியை பார்க்கணும்னா ஆசைப்பட்ட பெண்ணோ காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு வரணும். ஏன்னா பர்ஃபெக்டா இருக்கு கிரக அமைப்பு பார்த்துக்கணும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல வில்லங்க இருக்கு, மாமனார் சொத்துல வில்லங்க பிரச்சனை, அந்த பிரச்சனை இப்ப சரியாகும். சொத்து சார்ந்த பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. நான் சொல்றது இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை. ஏன் சொத்து பிரச்சனை சரியாகும்? 4ஆம் வீடு யார்? சொத்து இடம் பூமிக்கு யார்? புதன் தானே. அவர் 5ஆம் இடத்துல வர்றாரா? 11ஆம் இடத்துல பாக்குறாரா? அப்ப ஏதாச்சும் வழக்கு இருந்தா சரி பண்ணுவாரா? பண்ண மாட்டாரா? பண்ணுவாரா? பண்ண மாட்டாரா? பண்ணும்ல, கண்டிப்பா நடக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. 13ஆம் தேதிக்கு அப்புறம் அனைவரும் வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாமே லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பாத்துங்க. படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பெருங்கொண்ட பணம் லாபம் நல்லா இருக்கும், பொருளாதார வருமானம் இன்கம் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. ஏன்னா நல்ல டைம் பார்க்கக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா ஆகுது. ஏன்னா இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, கலைத்துறையில் உள்ளவங்க, இது எல்லாமே நல்லா பர்ஃபெக்டா இருக்கு. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன பொறுத்தவரை இனிமே கெட்டது உங்க பக்கம் இல்லை, நல்லதா நிறைய விஷயம் இருக்கு, அதை எடுத்துக்க பாருங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரான யோகம் தேடி வருது. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா வரும் முதல் நட்சத்திரம் என்ன வரும்? முதல் நட்சத்திரமே இதுல வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், பயங்கரமான திறமையான குணம் நிறைய இருக்கு மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். குடும்பத்தை ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ஆனா நிறைய விஷயம் தடை பார்த்து ரொம்ப தடை தாமதம் ரொம்ப சந்திச்சிட்டீங்க இதுக்கு முன்னாடி. இனிமே சந்திக்க மாட்டீங்க. யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு பயணத்தை மேற்கொள்றது, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், தொழில் நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு பார்த்துக்கோங்க.
கட்டிடத்துறை, நெருப்பு சார்ந்த துறைனா சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் இல்லாம நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த மிருகசீரத்தை பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் பக்கா வேலை செய்யும். எதை எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியா வரும் மிருகசீரத்தை பிறந்தவங்க. அடுத்து பார்த்தா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா யோசிக்க முடியாது. இவங்களுடைய கற்பனைகள்லாம் பெரிய லெவலுக்கு தான் போகணும். லைஃப்ல இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும் நிறைய ஆசைகள் நிறைய இருக்கும். திருவாதிரையில பிறந்தவங்க இனிமே தான் டைம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கண்டிப்பா பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வருமான இன்கம் சரியா இருந்திருக்காது. நிறைய கஷ்டம், பகை, எதிரி, பிரச்சனை எல்லாமே சந்திச்சுமே இனிமே சந்திக்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியத்துல ஒரு பெரிய அளவுக்கு போக போறீங்க. தொழில்ல பயங்கரமான வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. நான் சொல்றது திருவாதிரையில பிறந்தவங்க இனிமே கெட்ட விஷயம் நடக்காதுங்க. நிறைய நல்ல விஷயம். குரு பகவான் 20ஆம் தேதி வந்துட்டாருன்னா கண்டிப்பா கணவன் மனைவி ஒற்றுமையோ, வேலை உத்தியத்துல ஒரு தொழில ஒரு மாற்றமோ, நிறைய நல்ல ஒரு விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். பாத்துக்கு. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, இல்ல நிறைய உடம்பு ஆரோக்கியத்துல நிறைய செலவுகள் வராது. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வரும். நான் சொல்றது திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா நேரம் வரும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த யாரும் திருவாதிரை நட்சத்திரம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் கூட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே நீங்க தான் கிங்கு, நீங்க தான் ஜெயிக்கணும். உங்க ராசி குரு வரப்ப, உங்க ராசி குரு வரப்போறாரு. அப்ப சுபகாரியம், சுப செலவு, டீச்சிங் நிலையில உள்ளவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பணம் புலங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. ஆனா இது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டம் இருக்காது. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் உங்க பக்கம் தேடி வருது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி மட்டும் தான் வரும். இனிமே தோல்வி வராது, பாத்துங்க. நான் சொல்றது புனர்பூச நட்சத்திரம் தான். நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல வருது. கண்டிப்பா எடுத்துக்க பாருங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியே தான் வருமே, தோல்விகள் வராது. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குற வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோகமாகவே அமைகிறது.